Sekarbabu அவர்களோட ரியாக்ஷனை பார்க்கும்போதே நமக்கு தெரியுது, சுமூகமான ஒரு சொல்யூஷன் எட்டப்படலை. வந்து ஒரு ப்ரெஸ்ஸை டீல் பண்ணக்கூடிய அந்த விதத்தை பார்க்கும்போது ரொம்ப ஆக்வர்டா இருக்கு. ப்ரெஸ்ன்றது இந்த 4 பேர் கிடையாது, அவங்க மக்களை ரெப்ரசன்ட் பண்றாங்க, மக்கள்கிட்ட அந்த விஷயத்தை கொண்டு போக போறாங்க. நீங்க அந்த 4-5 பத்திரிகையாளர்கள் முன்னாடி பேசக்கூடிய அந்த விஷயங்கள் இருக்கு பாருங்க, அது தமிழ்நாட்டுல கூடிய 6 கோடி மக்களுக்கும் போய் சேரும். ரெண்டாவது நான் எப்படி பாக்குறேன்னா, உங்க பக்கம் நியாயமும் இல்லை, அதனாலதான் நீங்க இப்படி அக்ரஸிவா போறீங்க. உங்க பக்கம் நியாயம் இருந்ததுன்னா பொலைட்டா நீங்க உங்க பக்கம் இருக்கக்கூடிய நியாயங்களை ஈஸியா எடுத்து வச்சிடலாம்.
ஆனா இன்னொரு பக்கம் வந்து நாங்க என்ன வாக்குறுதியா கொடுத்தோம், காட்டுக்கு பார்க்கலாம் காட்டுக்கு பார்க்கலாம் அப்படின்னு ஒரு வாக்குவாதத்துல ஈடுபடுறாரு. சோ நாங்க வாக்குறுதி கொடுக்கல அப்படின்றத அவர் தெளிவுபடுத்துறாரு அங்க.
அதான் இப்ப நீங்க கூட இன்னைக்கு காலைல காமிச்சீங்க, டிஎம்கேயோட மேனிஃபெஸ்டோ காட்டுனீங்க, அதுல கிளியர் கட்டா மென்ஷன் பண்ணிருக்காங்க தூய்மை தொழிலாளர்களுக்கு ஜாப் செக்யூரிட்டி, அப்புறம் அவங்களுக்கு பென்ஷன் பெனிஃபிட்ஸ், ஊதிய உயர்வு, இந்த விஷயங்கள் எல்லாம் அவங்க ப்ராமிஸ் பண்ணிருக்காங்க.
ஊதிய உயர்வு,
சோ இதுக்குள்ளதானே வருது அவங்களோட டிமாண்டும் அதுதானே. அப்ப அவங்க கேட்க தான் செய்வாங்க. உள்ளதுலயே பாதிக்கப்படக்கூடிய சாதாரண சாமானிய மக்கள் கிட்ட இருந்து நீங்க இந்த விஷயங்கள் பண்ணக்கூடாது. அவங்களோட சம்பளம் குறையிற மாதிரியான எந்த விஷயத்தையும் நீங்க பண்ணக்கூடாது. ஏன்னா அவன் ஏற்கனவே கம்மியான சம்பளம் வாங்கிட்டு இருக்கான், நிறைய கஷ்டங்களை ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கான், ஹெல்த் இஷ்யூஸை ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கான், சொசைட்டில அவனை ஒதுக்கி வச்சுட்டு இருக்காங்க. குறைந்தபட்சம் அந்த சம்பளத்தையாவது நீங்க கரெக்டா கொடுக்கணும். அதை பண்ணாம அதை ஸ்டாப் பண்ணீங்கன்னா சிக்கல் தானே.